Friend, back to Bhavani lifestyle.
देखो ना क्या हुआ है।
இப்போ நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சாச்சு.
पूरा कंप्लीट जाम है।
ஒரே கஸ்டமர் பாருங்க, ஒரு டேபிள் ஃபேன் கொண்டாந்துருக்காரு, ஒரு மிக்சர் கொண்டாந்துருக்காரு, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொண்டாந்துருக்காரு.
बोल के देखो वहाँ जाएगा ना।
என்ன மூணு ஒரே நேரத்தில் கெட்டு போச்சுன்னா, கரண்ட் கூடி குறைஞ்சி கூடி குறைஞ்சி வந்திருக்கு. இவங்க மெயின் சுவிட்சை என்ன செஞ்சுருக்காங்க, ஆஃப் பண்ணாமல் லைட் ஃபேன் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து மூணுமே ஒரே நேரத்தில் கெட்டு போச்சுன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அது என்ன பிரச்சனை, காயில் பிரச்சனையா, ரூட்ரு பிரச்சனை, கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் பார்க்கலாம்.
उसका प्रॉब्लम हाँ वो क्या होगा?
சில நேரத்தில் ஃபோனில் நல்லா சவுண்டு கேட்கும், சில நேரத்தில் சவுண்டு கொஞ்சம் தான் இருக்காது.
वो रहेगा वो बोलता है करो करो हमको।
மிக்சரை தூக்கிட்டு போயிட்டாரு. எனக்கு அவசரமாக மசாலா அரைக்கணும் அப்படின்னு அதை செஞ்சாச்சு. இனி அவர் ரெண்டு பொருளை விட்டுட்டு போயிருக்காரு. क्या हुआ इसको?
उसका
இதுக்கு பூஸ்ட் ப்ராப்ளம், பூஸ்ட் சேஞ்ச் பண்ணலாம். அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும். இதுக்கு குட்டி பூஸ்ட் தேவைப்படும், பெரிய நம்மகிட்ட குட்டி பூஸ்ட் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமர் இந்த ஃபேன் எப்படி வந்து எரிஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்கன்னா, லைட் கரண்ட் போய் வந்து போய் வந்து போய் வந்துருக்கு. அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. சரி வருது போது வருது போது நம்ம மற்ற வேலையை பார்ப்போம். அதனால டோட்டல் வந்து எல்லாமே வந்து எரிஞ்சு போச்சு. அப்படி கரண்ட் வந்து வந்து போய் வந்து போய் இருக்கணும். பட்டனை ஆஃப் பண்ணிடுங்க தயவு செஞ்சு. சில இடத்துல பவர் கூடி வரும்போது நம்ம திங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஆயிரும். இதுதான் அதோட அப்டேட். இதுக்குள்ள பொருள் எல்லாமே இருக்குது. இதை இப்போ கொஞ்சம் பொறுத்து தான் ஃபிட் பண்ணணும். இதோட டைம் எடுக்கும், எப்படியும் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும். மற்ற வேலை அது வரைக்கும் ஒரு என்ன செய்கிறான்னு தெரியல. ஒரு மாதிரி உட்காந்து முடிச்சிட்டு இருக்காரு. கையில் அந்த வடையை போன மாதிரி உட்காந்து திரு திரு திருன்னு முடிக்காரு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்கள் மேலே கோவமாக இருக்கேன். உங்கள்கிட்ட உங்களை நான் உங்கள் மேலே உங்களை நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நீங்கள் எனக்கு வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போயிடுறீங்க. அதுக்காக அப்புறம் நான் நினச்சிருக்கேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், பெரிய பெரிய வீடியோ போடாமல் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது சரிங்களா? இன்றைக்கி என் கடையோட அப்டேட் இதுதான். இவர் இப்போ இந்த ஃபேன் சரி பண்ணுறதுக்கு ஜாமானை தேட ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க.
भी नहीं, अंदर नटबोल ही नहीं लगा है, पूरा गिर गया सब।
இன்னொரு கஸ்டமர் வந்துட்டாங்க வந்துட்டாங்க மிக்சர் வந்து
किधर का नटबोल्ट गिरा?
अंदर का
உள்ள ஏதோ டீ மாதிரி பார்க் வருதுன்னு சொல்கிறாங்க.
थोड़ा आने वाला टाइम ही नहीं था।
ஒரு நட் போல் மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
थैला बिला रखो, बना के रखो।
ஷாப் எல்லாமே ஓப்பன் ஆகிட்டு
हाँ ये इसमें ही रहे।
இவர் கீழே போடுவாராம்.
ये तो ये गिरा नहीं होएगा ना, ये ये टूटा है।
நாங்கள் செயின் हाँ गिरा है, गिर के टूट गया है, देखो ना, पूरा ये टूट गया है, देखो ये देखो।
इससे पूरा है इसका, ये ये लगता है ये ये नटबोल्ट इसका दो ही आता नटबोल्ट।
இவங்க கீழே போட்டு உடைப்பாங்களாம். கடைசியில் நாங்கள் செஞ்சு வேலையில் நம்மளை வந்து லூஸ் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
ये ये इसको
நாங்கள் செய்கிற வேலை எங்களுக்கு தெரியும்ல, இவர் எங்கள்கிட்டே வந்து போய் சொல்கிறாரு.
बाबा को भेजा तुमच्या अलग दोन मिनिटं।
அங்கே உட்காந்துட்டு எப்படி என்னையே பார்க்குறா பாருங்க.
याला पैसा
நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, என்னடி எனக்கு ஒன்று பிஸ்கட் கொடுக்க வரலன்னு கோவத்தில் நிற்கிறா.
ज्यादा नहीं, बड़ी वैसी ही है वो। हम लोग सिंगल लेके जाते
இங்கே குட்டியம்மா நிற்காங்க பாருங்க. பொய் சொல்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் செஞ்சு கொடுத்த எங்களுக்கு வேலை, இவர் கீழே போட்டு உடச்சி கொண்டாந்துட்டு நீ எப்படி பண்ணேன்னு கேட்காரு.
क्यों देंगे दूसरा दूसरा बोलने की थोड़ा क्या आदत।
பாயிண்ட் பாருங்கள், எல்லாமே உடஞ்சிட்டு பார்த்தீங்களா, இந்த எல்லாம் உடஞ்சிட்டு நீ பாடி தான் சேஞ்ச் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், பொய் சொல்லலாம். பொய் சொல்கிறதுக்கு நம்ம கண்டுபிடிக்காத அளவு பொய் சொல்லணும். இவர் நாங்கள் செஞ்சு கொடுத்த வேலை எங்களுக்கே சரியில்லைன்னு சொல்லி என்னையே வந்து முட்டாளாக்குறாரு. இது கீழே விழுந்தனால பாடி உடஞ்சிட்டு இப்போ பாடி நம்ம புதுசு போடுறோம். போடுறோம் நஷ்டம் யாருக்கா? அவருக்கா எங்களுக்கா? சரி, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. இன்றைக்கி நல்ல வெயில், சூப்பராக வெயில் அடிக்கி. இதோட இந்த வெயிலோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். டாட்டா.